ஓம் நமச்சிவாயா. என் சேனலை பார்க்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இருகரங்கூப்பி நன்றி தெரிவிக்கிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு சொல்லி அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் வாட்ஸ்அப் குரூப் மற்ற பிற குரூப்களிலும் ஷேர் செய்யுங்கள். அனைவருக்கும் நன்றி.
சனாதன தர்மம் அதிகாரம் 1. ஏகவஸ்து. ஆனந்தமாயும் சாசுவதமாயும் நிர்விகாரமாயும் சமஸ்தமாயும் உள்ள ஒரு ஸ்திதி உண்டு. அதனின்றுமே எல்லாம் வருகின்றன. அவனிடமே எல்லாம் மீளவும் அடங்குகிறது. ஒன்றையொன்று இரண்டு அன்று என்ற சாந்தோக்கிய உபனிஷத வாக்கியமே இதற்கு பிரமாணம். அதனுள்ளே முக்காலத்திலும் நிகழ்கின்றன, நிகழ்ந்தன, நிகழ்வனாகிய சகலமும் அடங்கியிருக்கின்றன. பெரும் சமுத்திரத்தினுள் ஒரு அலை கிளம்புவது போல் ஒரு பிரபஞ்சமும் இவ்வுலகத்தில் உதிக்கின்றன. அப்படியே வலை சமுத்திரத்தில் தங்குவது போல் ஒவ்வொரு பிரபஞ்சமும் இவ்வகிலத்துள் லயமடைகின்றன. சமுத்திரம் ஜலமல்லாது வேறொன்றும் இல்லாது போலும் அதனுள் தோன்றும் அலையும் அஜலத்தின் ரூபமல்லாது உருவங்களில் ஒன்றே யாதல் போல் எங்கும் நிறைந்த திக்வேகமாகிய ஸ்திதியே அதன் ரூபங்களில் ஒன்றே ஒவ்வொரு பிரபஞ்சமும். இதெல்லாம் பிரம்மமே என்னும் வேத வாக்கியம் இதுக்கு பிரமாணமாகும். இதுவே சர்வ மதத்தினுடையவும் மதத்தின் மூல உண்மையாகும். இவ்வகிலமுமாகிய ஏக வஸ்துவை மானிடர் பல பெயர்களிட்டு அழைக்கின்றார்கள். சனாதன தர்மத்திற்கு இதற்கு பெயர் பிரம்மம். இங்கிலீஷ் பாஷை பேசுகிறவர்கள் கடவுள் என்ற பெயரால் உபயோகிக்கிறார்கள். சில வேளைகளில் இதன் பொருளை தெளிவாக்கிக் கொள்ளும் பொருட்டு தனது பரமாஸ்திதத்திலுள்ள என்னும் பரம்பொருள் என்னும் விசேஷத்தை சேர்த்து அப்பதத்தை உபயோகிக்கிறார்கள். சில சமயங்களில் இந்து பூர்ண வஸ்துவை நிர்குண பிரம்மம், குணம் குறிகளற்ற பிரம்மம் அல்லது எவ்வித பந்தங்களும் அற்ற பிரம்மம் என்ற மொழிகளால் விவரிக்கிறார்கள். ஆவிர்பாவம் அல்லது பிரகாசத்தை அடைந்த வஸ்து, அதாவது சமஸ்த குணங்களோடும் கூடியவரும் பிரபஞ்ச சகிதருமான பரமேஸ்வரனாகிய சகுன பிரம்மத்தினின்றும் அப்பால் குணதீதமான வியாபகரம் கடந்து நிற்கும் பரபிரம்மம் அல்லது நிர்குண பிரம்மத்தை பிரித்து காட்டும் பொருட்டே மேற்கூறிய பல வகை விசேஷங்களை உபயோகிக்கப்படுகின்றன. இவை பிரம்மத்தின் இருவகை ஸ்திதிகளை பிரகானத்திய கோபனிஷத்தில் கூறப்பட்டிருக்கிறது. விஷயம் மிக கடினமானதால் இவ்விடத்தில் இதை பற்றி அதிகமாக விசாரிக்கப் போவதில் நியாயமில்லை. ஆனால் இங்கு ஒரு சிறுவன் தெரிந்து கொள்ள வேண்டியது யாதெனில், சகுன பிரம்மம் என்பது பரபிரம்மத்தினில் கண்ணியமான இரண்டாம் பதமன்று, பின்னைய பரம்பிரம்மத்தின் பிரகாசம் அல்லது அவிர்பாகமே. பரபிரம்ம சச்சிதானந்த சுவரூபியாகிய ஏகனாகிய ஜெகநாதனாய் விளங்குகிறான் என்பதே. இச்சச்சிதானந்த ரூபியாகிய ஈஸ்வரன் சர்வ பிராணிகளுக்குள்ளும் மூல மும்மாதாரமானவன், பரம சுவாதீனமுடைய ஏகன். இவரை சில சமயங்களில் புருஷோத்தமன் என்றும் பரமாத்மாவென்றும் ஆத்மாவென்றும் கூறுவது உண்டு. தான் புருஷனாகிய பரபிரம்மத்தின் மற்றொரு அம்சமாகிய மூல பிரகிருதியும் தானே விவரிக்கின்றான். இம்மூல பிரகிருதியை மாயை அல்லது பிரகிருதியின் மூலம், பிரகிருதியை மாயை அல்லது பிரகிருதியின் மூலம், பிரகிருதியானவை ரூபத்திற்கான வஸ்து. இதுவே பல வகை சரீரங்கள், உருவங்கள், வித்தியாசங்கள் அவற்றை தருகின்றன. நாம் ஸ்பரிக்கக்கூடியது, முகரக்கூடியது, ருசி பார்க்கக்கூடியது, தரிசிக்கக்கூடியது, கேட்கக்கூடியது ஆகிய இவை யாவும் இன்னும் நம்ம பஞ்சேந்திரங்களும் அதிகமாய் கிடப்பன. ஆகிய எண்ணிறந்தவும் இப்பிரகிருதியே. ரசாயன வியாகாரிகள், கட்டிகள், திரவங்கள், ஆவிகள் ஆகிய இவைகளும் பிரகிருதியே. நமக்கு நாற்புறத்தில் காணப்படும் பதார்த்தங்களான கல், மண், மிருகம், மனிதர்களாய் விலங்குகளும் பிரகிருதியே ஆக்கப்பட்டவையே. ஆனால் இவை யாவும் முழுவதும் பிரகிருதி அன்று. இவை ஒன்றிலும் ஒன்று கலந்துள்ளது. காது, மூக்கு, ஸ்பரேந்திரமாகிய இவற்றுக்கு அகோசரமாய் புருஷன் வசிக்கின்றான். அதாவது இவை ஒவ்வொன்றிலும் இவ்வீஸ்வரனது அம்சம் உண்டு. பிரகிருதியை விபாகம் அல்லது சரீரம், கோசல் அல்லது உரை, உபாதி அல்லது வாகனம் என நாம் விவரிக்கிறோம். அதாவது புருஷனை தாக்குவது, அகிப்பது அல்லது மூடுவது என்பதே. அதனால் ஈஸ்வரன் எப்பதார்த்தத்திலும் உள்ளான். அவனே சமஸ்த பதார்த்தங்களுக்கும் உயிர் அல்லது ஜீவனை அளிக்கிறான். இவனே சகல பதார்த்தங்களுக்குள்ளும் வசிக்கும் அலுவற்ற சாதனம் அல்லது ஆத்மா. சகலத்தையும் தரைக்கும் அந்தர்யாமியால் இவனே அன்று, அதாவது இவனை விட்டதன்றி ஒரு பொருளும் இல்லை.
இருக்க முடியாது. பிரகிருதியின் விகாரமாகிய சரீரத்தில் பிரகாசிக்கும் இவனது ஓர் அம்சத்திற்கே ஜீவன் அல்லது ஜீவாத்மா அல்லது பின்ன ரூபமாகிய சேதனம் என்னும் பெயரிடப்பட்டிருக்கின்றது. புருஷன் அல்லது சேதானத்திற்கும் பிரகிருதியாக்கும் மேற்கூறியவற்றை தவிர இன்னும் சில முக்கியமான வித்தியாசங்கள் உண்டு. அவையானவை: சேதானம் எக்காலத்திலும் அரூபம், பிரகிருதியோ சுவரூபமே தவிர வேறொன்று ஒன்று. நமது இந்திரியங்கள் பூர்ணமாய் பக்குவம் அடைந்தால் பிரகிருதியின் சமஸ்த ஸ்திதிகளை பார்க்கக்கூடியவர்களாய் இருக்கின்றன. ஆனால் புருஷனை எவ்விதம் இந்திரியங்களால் பார்ப்பது முடியாது. புருஷன சேதனமல்லாது உயிர். ஒவ்வொரு இடமும் நினைப்பதும் உணர்வதும் யோசிப்பதும் ஆகிய நான் என்னும் மாமிசம் எல்லாரிடமும் எப்பொருளிலும் விளங்கும் புருஷனை ஏகனே தவிர வேறு அநேகன் என்று. ஆகையால் பிரகிருதியோ நினைப்பதும் உணர்வதும் யோசிப்பதும் பிரக்னையற்ற ஜட பதார்த்தம். அது அநேக ரூபங்களானவும் ஒன்றிலிருந்து பலவாகவும் பிரிவு அல்லது பேதத்தின் தன்மையுடையது. ஆதலால் இப்புருஷனும் பிரகிருதியும் ஒன்றுக்கொன்று எதிரடியான பதார்த்தங்கள். ஒன்றுக்கு மற்றொன்று அவசியமானது. புருஷன் பிரக்ஞையோடு கூடிய அறிபவன் அல்லது ஞாதா என்றும், பிரகிருதி பிரக்ஞனுக்கு விஷயம் அல்லது நியாயம் என்றும் அழைக்கப்படுகிறது. சேதனத்தையும் பிரகிருதியும் ஒன்றோடு ஒன்று குழப்புதல் கூடாது. இவைதாம் ஒரு பிரபஞ்ச நிர்மாணத்திற்கு ஆதாரமான ஆதி இரட்டைகள் அல்லது பிரதம தொந்தங்கள் ஆகும். புருஷனிடம் சத்து, சித்து, ஆனந்தம் ஆகிய முக்குணங்கள் விளங்குவது போல பிரகிருதியினிடத்திலும் சத்துவ, ரஜஸ், தமஸ் ஆகிய முக்குணங்கள் உண்டு. இவற்றுள் தமஸ் அசைவின்மை, ரஜஸ் அசைவு, சத்துவம் சாமியம் ஆகியவை ஆகிறது. தமோகுணமாகும் அசைவின்மையானது பதார்த்தங்களுக்கு ஸ்திரமல்லாது நிலை பெற்றுதலை தருகின்றன. ரஜோகுணம் அவற்றிற்கு சஞ்சாரம் இல்லாது சுறுசுறுப்பை அளிக்கின்றன. சத்துவமாகும் சாமிய குணமானது அசைவு அல்லது வியாகரத்தை ஒன்றுக்கொன்று விரோதமின்றி ஒருவினதாய் ஏற்படுத்தி ஒற்றுமை அல்லது சமரசத்தை விளைவிக்கின்றன. ஆகினும் முக்குணங்களிலும் ஒவ்வொரு பொருளிலும் நிரம்பியிருப்பது உண்மையானால் ஒரு கல் நகருவதை எவரும் பார்ப்பதில்லை என்று நீங்கள் கேட்கலாம். ஒவ்வொரு பொருளிலும் முக்குணங்களும் நிரம்பியிருக்கிறது. ஒரு கல்லுக்கும் அசைவும் உண்டு. மேற்றிசை பிரத்யட்ச விசேஷம் கூறுவது யாதெனில், இக்கல்லினுள் ஒவ்வொரு அணுவும் விரைவுடன் அங்குமிங்கும் ஒழுங்குடன் சலித்து கொண்டே இருக்கின்றன. இவ்வணுக்களது நுட்பங்களை ஆகியால் அவற்றை நாம் பார்க்க முடிவதில்லை என்பதே ஆகும். பிரகிருதியை ரூபீகரிக்கும் செய்விக்கும் ஈஸ்வரனது சக்திக்கு மாய சக்தி என்றும் தெய்வ பிரகிருதி என்றும் பெயர். தெய்வ பிரகிருதி என்பது ஈஸ்வரனது குணமே அல்லாது இயற்கை என்று அர்த்தமாகும். இதே கிருஷ்ணன் கீதா பிரபந்தத்தில் எனது தெய்வ பிரகிருதி இதுவே என்றும் இதற்கு அப பிரகிருதிக்கும் அப்பால் உள்ளதும் பிரபஞ்சத்தை தாரணம் பண்ணுவதுமாகிய மற்றொரு பிரகிருதி என்றும் வர்ணிக்கிறார்.
மூலப்பிரகிருதி இவை ஒன்றுக்கொன்றும் எதிர்முகமாய் நிற்பதாகும். அச்சமயத்தில் ஈஸ்வரனது திவ்ய சக்தியானது மூலப்பிரகிருதியை நோக்கி திவ்ய தேஜோமயமாய் பிரகாசித்து அதனிடம் குணங்களை உற்பத்தி பண்ணுகிறதாகவும் மனதில் பாவித்து கொள்ள வேண்டும். இக்குணங்கள் ஒன்றோடொன்று சமர்ப்பிப்பதால் ரூபங்கள் வெளிப்பட ஆரம்பிக்கின்றன. இம்மகா சக்தியை மாயை. ஆதலால் ஈஸ்வரனுக்கும் மகா மாயாபதி என்றொரு நாமம் கிடைத்திருக்கின்றன. மிகு சிறு பிள்ளைகளுக்கு கூட பெயர்களையும் அவற்றின் பொருள்களையும் அறிந்து ஞாபகத்தில் நிறுத்தி கொள்ள முயலலாம். அல்லாவிடில் ஒவ்வொரு இந்துவும் தெரிந்து கொள்ள வேண்டியதான பகவத்கீதையின் விஷயங்களை யாவரும் அறிந்து கொள்ள கடினம். மூல பிரகிருதியை மூல என்னும் முதற்பாரத்தை நீக்கி பிரகிருதி என்னும் பதார்த்தத்திலே கூறும் பழக்கம் உண்டு. இவ்வளவு நேரம் குறிப்பிடப்பட்டதில் இரண்டு வகைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிரம்மம் நம் ஆத்மா என்று சொன்னால் இந்த உடல் மாயை. அப்படியானால் இந்த உடலால் காணக்கூடிய எல்லா பொருள்களும் மாயையே. பூமி மாயை, இயற்கை மாயை. இயற்கையை உண்டு பண்ணியது பிரம்மம். அவ்வளோதான். ஒரு மூன்று வரியிலே மொத்தமும் முடிந்து விடுகிறது. இதுவே ஏக வஸ்து என்று பெயர். ஒரே ஒரு இறைவனே பல வடிவங்களாக காட்சி தருகிறார் என்று மிக எளிதில் சாதாரணமாக புரிந்து கொள்ளலாம்.